அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனித வாழ்வு தான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன்.
ஆ.
தனக்காக வாழறது மட்டும் வாழ்க்கை இல்லை, பிறருக்காகவும் வாழணும், உலகத்துக்காகவும் வாழணும், அதான் வாழ்க்கை.
ஆமாம்.
இப்போது நம்ம பிள்ளைங்க நம்ம பெற்றுட்டோம், அதுங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை இல்லையா அது?
ஆமாம் சாமி.
அப்போது நமக்கு ஆயிரம் கஷ்டங்கள், ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இது ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் இது நமக்கு மட்டும் வந்ததில்லை, உலகத்தில் பல ஆயிரம் பேருக்கு அதை இதை விட கொடூரமான கஷ்டம் இருக்குது.
ம்.
ஆனால் நம்மளால் தாங்க முடியாத போது நம்ம நினைக்கிறோம், எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்தான்னு. கடவுள் க கஷ்டத்தை யாருக்குமே கொடுக்கறது இல்லைம்மா. கடவுள் யாருக்குமே இன்பத்தையும் கொடுக்கறதில்லை. கஷ்டமும் இன்பமும் நம்ம முன் செய்த வினையினுடைய பயனாக தான் நம்ம இந்த பிறவியில் நம்ம அனுபவிச்சுன்னுக்கிறோமே தவிர, நம்ம பழியை கடவுள் மேலே போட்டுன்னுக்குறோம், இல்லை விதி மேலே போட்டுன்னுக்குறோம்.
ஆமாம் சாமி. நான் கடவுள். ம்.
அதனால தான் சொல்கிறது, இந்த பாடத்தை நல்லா பண்ணுங்க. துக்கம்ன்றது மனுஷனுக்கு இயற்கை. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மரம், அம்மா செத்து போடுவான், அப்பா செத்து போடுவான், புருஷன் செத்து போடுவான், பொண்டாட்டி செத்து போடுவான், புள்ள செத்து போடுவான், ஏதோ ஒரு துக்கம் ஒரு ஒவ்வொரு மனிதனையும் தவழுக்குன்னு தான் இருக்கும்.
ஆமாம் சாமி.
துக்கம் இல்லாத மனிதன் உலகத்தில் யாருமே இல்லை. அப்பா அம்மா இல்லைன்னா துக்கம் வராது.
ஆமாம்.
முன்னோர்களுக்கு நமக்கும் அப்பா அம்மா இருந்திருக்கிறாங்க, நமக்கும் அது மரணம் வந்துக்கின்னு தானே இருக்கும் தொடர்ந்து எல்லாருக்கும்.
இல்லை சாமி, அது திக்கில்லாத இடம். நான் அந்த இடத்துல வந்து கடைசி நொடியில் அப்பா எனக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான்ப்பா என் உயிர், என்ன ஆகும்னு தெரியாதுன்ற நிலையில வந்து அந்த இடத்துல வந்து என்னை உதவி செஞ்சு அந்த இது உங்கள் மூலியமாக தான்ப்பா எனக்கு எல்லாம் நடந்தது அந்த இடத்துல.
நல்லது, நல்ல விஷயம், நல்லது நடக்கட்டும். அந்த குழந்தைக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் ஆகட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன்னா ஹார்ட் ஆப்ரேஷன்ன்றது அவ்வளோ விளையாட்டு இல்லை. வேறு மற்றது இருந்தால் பரவாயில்ல, ஹார்ட் ஆப்ரேஷன் அவ்வளோ விளையாட்டு இல்லை. அதனால் நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். நல்லதே நடக்கும், நல்லதே போ பார்த்துடணும்.
ம். சாமி, இப்போ பசங்க மூணு பசங்க இருக்காங்க. இப்போ அந்த பசங்களை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொந்தரவானா அப்போ நான் செஞ்ச பாவமால தான் அந்த பசங்களுக்கு அது போல இருக்கா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்று அதெல்லாம் ஒன்று அந்த மாதிரி கற்பனைக்கெல்லாம் போ, சும்மா கண்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் எடுத்துக்காத நீ.
இப்போ குழந்தைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொந்தரவு இருக்கு இருக்கு சாமி.
ஆ ஆ
ஒருத்தனுக்கு காது கேட்காது, ஒருத்தனுக்கு இது போல ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கு சாமி.
இது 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 வந்து
அதனால் நான் பாவம் செஞ்சதால.
நீ அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க கை கால் நல்லா இருக்கட்டும், நல்லா கஷ்டப்பட்டு வாழட்டும்.
ம். ம்.
ஒரு காது கேட்காத போகிறதால ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. ஒரு பையன் நம்ம வக்கீல் ஒருத்தங்கிறான், உங்கள் ஊர் பக்கம் திருப்பத்தூர்லேருந்து தான் வருவான்.
ம்.
அவன் குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களுக்கு சுத்தமாக ரெண்டு ப ஆம்பளை பசங்க, மூணு ஆம்பளை பசங்க, ரெண்டு பசங்களுக்கு சுத்தமாக காதே கேட்காது.
ம்.
எங்கே எங்கேயோ எத்தனை போய் பார்க்குறான், என்னென்னமோ டெஸ்ட் பண்ணுறான், ஒன்றுமே முடியல.
அப்போ அவன் என்ன, ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஒரு பையன் மட்டும் நல்லா இருக்கிறான், ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு காது கேட்கல. இது வந்து அந்த குழந்தைங்க செய்த கர்ம வினைமா. ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேயே குழந்தைக்கு பாவம் சேருது, குழவின்னு பேர் அதுக்கு. அந்த குழந்தையே கர்ப்பத்திலே இருக்கும்போது சிலது குருடாக போயிடும், கால் நொண்டியாக போயிடும், கை நொண்டியாக போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா தாயினுடைய உணவு பழக்கம். சரியான உணவு கிடைக்காததால் தாய் கர்ப்பமாக இருக்கும்போது சில பெண்களுக்கு சரியான உணவு கிடைக்காது. கிடைக்காததால் கண்ணு குருடாக போயிடும், காது செவிடாக போயிடும், கால் மூடமாக போயிடும். இது மாதிரிலாம் இதனால் இதெல்லாம் பாவம்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் சில பெண்களுக்கு வந்து அளவு மீறி தீனி கிடைக்கும், சாப்பிட்டு பால் பண்ணிடுவாங்க குழந்தைங்கள. இது மாதிரி நடக்கும். இது அந்த குழந்தைங்க செய்த பாவமே தவிர நம்ம செய்த பாவங்கள் இல்லை. ஆனால் அந்த குழந்தைங்க வேதனைப்படும் போது பெற்றவங்க மனசு உறுத்தும், அந்த உறுத்தல் இருக்கும். அதை என்ன பண்ணுறது, நடந்து போச்சு, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இது திரும்பி திரும்பி நீ அதையே இதை யோசித்துக்கின்னு இருந்தீங்கன்னாக்கா அதே கவலை வந்து ஒன்று மூடிடும். அதை யோசிக்கவே கூடாது. சரி, எது நடக்குதோ கடவுள் எந்த வழி விட்றானோ விடட்டும், நான் பயணம் பண்ணிக்கினே இருக்கிறேன்னு போய்க்கினே இருக்கும். அதுதான் உனக்கு தைரியத்தை கொடுக்கும், அவங்கள நல்லா வாழ வைக்கும்.
ஐயா வணக்கம் ஐயா.
காட்டணும் சாமி.
ஐயா, மூச்சு பயிற்சி தொடர்ந்து செய்தால் மனம் அடங்குமா? அப்படி மனம் அடங்குனா இறைவனோட காட்சி கிடைக்குமா? மூச்சு பயிற்சி தொடர்ந்து செய்தால் மனம் அடங்குமா? அப்படி அடங்கினா மனம் அடங்கினா இறைவனோட காட்சி கிடைக்குமா?
மூச்சு பயிற்சி தினமும் செஞ்சா மனம் அடங்குமா? அப்படி மனம் அடங்குனா இறைவனோட காட்சி கிடைக்குமா? கிடைக்காது. அப்புறம் எதுக்கு சாமி பாடம் பண்றது அப்படின்னா, மூச்சு பயிற்சி பண்றதே மனம் அடங்கிறதுக்காக தான். அந்த மனம் அடங்கிறதே நான் யார் தெரிஞ்சதுக்காக தான். இறைவன் அதை காட்ட கொடுக்க போதில்லை. முதல்ல நான் யாருன்றது எனக்கு தெரியறதுக்காக தான் பாடம். தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுக்கிறதான். யார் கெட்டு போறான் உலகத்துல அப்படின்னா, அடுத்தவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் யாருன்னு தெரியாம யாரெல்லாம் இருக்கிறான்னா அவனா கெட்டு போவான். கெடாம இருக்கிறது யாருன்னா தன்னை அறிந்தவன் கெடுவான். அப்ப மூச்சு பயிற்சி இந்த பாடங்கள்லாம் எதுக்காகன்னா மனம் அடங்கணும். மனம் அடங்கினவனுக்கு முதல்ல என்ன நடக்கும்னா தான் யாருன்ற உண்மை புரிஞ்சிடும். இந்த தான் யாருன்ற உண்மை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறைவன் யாருன்றதை புரிய ஆரம்பிக்கும். புரியுதா? வீட்டில் குழந்தைங்க இருக்குது, எத்தனை குழந்தைங்க? இல்லை ஒரு குழந்தை இருக்குப்பா வீட்டில், நான் போய் சம்பாதிச்சுன்னு வரேன். இது டாக்டர் தனபால் இருக்கிறாரு. அவங்க வீட்டில் ஒரு கோழி குழந்தைங்க இருக்குது, பெரிய பசங்களும் இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு அவரு, கட்டு கட்டாக சம்பாதிச்சுட்டு வர்றாரு.
நல்ல புத்தி தெரிஞ்ச பையன்கிட்ட கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? எத்தனை போய் அம்மா கிட்ட கொடுப்பான், இல்லை அவனே கொண்டு போய் பீரோல கொடுப்பான். கை குழந்தை, அந்த குழந்தைகிட்ட போய் அந்த பணத்தை கொத்துமை கொடுத்தா அது என்ன பண்ணான்? எவ்வளோ பொருள் விளையாடுறதுக்கு இருக்குது, அந்த பொருள் மாதிரி இந்த பொருளும் அப்படின்னு வச்சுன்னா அது விளையாடும், கீச்சு போடும், கப்பல் விடும், ஏரோப்ளேன் விடும், ஏதோ ஒன்றா பண்ணும். ஏன்னா கொடுத்தது எப்படியாப்பட்ட பொருள்னு அதுக்கு தெரியாது. அது எல்லா மாதிரி ஒரு பொருள்னு வச்சுக்கோ. பக்குவம் இல்லாமல் ஒரு பொருள் கிடைக்காது. பக்குவம் இல்லாத இறைவன் காட்சி கொடுத்தாலும் யார் யார் நீ தான் கேட்போம். புரியுதுங்களா? அப்போ அவனை உணரணும்னா முதல்ல நான் என்ன பண்ண, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உள்ளே இருக்கிற நான் யாருன்னு தெரிஞ்சாதான் வந்தவன் யாருன்னே தெரியும். அப்போ பாடம் பண்ணுறது மனம் அடங்கிறதுக்காக. மனம் ஒரு நாளும் இறைவனை காட்டி கொடுக்க வாய்ப்பு இல்லை. தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் பாடங்கள் பண்ணுறது. பயிற்சிகள் எல்லாம் தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். இறைவனை ஒரு நாளும் அதை காட்டி கொடுக்காது. ஆனால் தன்னை உணரும் ஞானம் யாருக்கு வந்ததோ அவங்களுக்கு இறைவன் காட்ட வேண்டிய வேலையில் அவங்களுக்குள்ள அவன் இருக்கிறான்றத அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. ஐயா சாப்பாடு கொஞ்சம் லேட்டாகும், ஒரு அரை மணி நேரம் ஆகும், தயவு செஞ்சு உட்காருங்க. அங்கே ரெடி ஆனவுடனே உங்களை கூடுவாங்க, கூடும்போது போங்க. இப்போ கால் கடுக்க அங்கே நிற்க வேண்டாம். இன்னும் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஆகும். இலை கொஞ்சம் வரல, அது வந்த உடனே உங்களை அழைப்பாங்க. சரிப்பா, புரிஞ்சுதா? பாடம் பண்ணுறது எல்லாம் தன்னை அறியறதுக்காக தான்.
சுவாமி, ஒருத்தர் இறந்துட்டாரு. அவங்க ம் மடியில் அரிசி கட்டி அனுப்புகிறாங்க.
ஒருத்தர் சரி ஆ
அரிசி கட்டி அனுப்புகிறாங்க. ஏன்னு கேட்டதுக்கு அரியும் சிவனையும் காவலுக்கு அனுப்புகிறோம், அதுதான் அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதே எரிக்கிறாங்க, ஏன் புதைக்கக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு, இந்த உடல் வந்து பாவப்பட்ட உடல், எரிச்சாதான் அவங்க செஞ்ச பாவமும் சேர்ந்து அழியும். உண்மையாக அழியுமா ஐயா பாவம்?
அதை ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். அது யாருக்காகனா, அதனால செத்தவனுக்கு ஏதாவது பலனுக்கு ஏதாவது, செத்தவனுக்கு ஒரு பலனும் அங்கே அதனால கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, முளை உடையாத ஒரு அரிசியை தான் அங்கே கட்டணும். அது என்ன பண்ணுவாங்க, பச்சரிசி முளை உடையாத அந்த அரிசியை வச்சு தான் அங்கே கட்டி அனுப்புவாங்க. ஏன்னா அதில் தான் உயிர்த்தன்மையானது அதில் இருக்குது. புரியுதா? இதை சுடுகாடு வரைக்கும் கொண்டு போய் அங்கேயே அதை தான் பண்ணுவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, சுடுகாட்டுக்கு வர முடியாத ஆளெல்லாம் இங்கே வச்சு வீட்டாண்டை வச்சு போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு போயிடுவாங்க. அங்கே சுடுகாட்டுக்கு வந்த ஆண்களுக்கும் இந்த விஷயத்தை பண்ணணும். எது? அரிசி மாதிரி எல்லாத்துக்கும் சமைச்சு சாப்பிடக்கூடிய பொருள் மாதிரி இந்த உலகத்தில் இவன் வாழ்ந்தான், இவனுக்கும் இவனால லாபம்.
இவனால இந்த உலகத்துக்கும் லாபம். எதே எல்லாத்துக்கும் அடிப்படையான இந்த உடம்ப அவன் விட்டுட்டு வெளியே போயிட்டான். இந்த அரிசி எப்படி சுடுகாட்டுக்கு போன அரிசி யாரும் சமைச்சு சாப்பிடுவாங்களா? அந்த மாதிரி ஒரு நிலை இவனுக்கும் வந்துடுச்சு. சுடுகாட்டுக்கு போன எதுவும் திரும்பி வீடு வந்து சேராது. பணமாக இருந்தாலும் சரி, அங்கே போன அரிசியாக இருந்தாலும் சரி. அப்போ அரியும் சிவனும் அங்கே காவல் இல்லை. யாருக்கு எந்த பணத்தை கொடுவான்? அரியும் சிவனும் காவல் இல்லை. உள்ள காத்துல இருந்தவங்க வெளியே போயிட்டாங்க. அப்புறம் எங்க காவல்? இது யாருக்கு காவல்னு சொன்னாங்கன்னா, போனவனு விட்டுடு, உள்ள உனக்குள்ள இருக்கிறான் பாரு அரியும் சிவனும் உன்னை காப்பாத்திக்கிறான். இப்படி ஒரு நிலை உனக்கு வராம பார்த்துக்கோ, இல்லைன்னா உன் வாயிலையும் அந்த மாதிரி அரிசியை போட்டு உன் கதையை முடிச்சிருவாங்கன்றதுக்கு வாயிரவங்களுக்கு அடையாளமா இங்க வந்து சொல்லி போறாங்க. அதுதானே தவிர இதனால எதுவும் தப்பு கிடையாது. இதெல்லாம் ஒரு சாங்கிய சம்பிரதாயம், மக்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லணுன்றதுக்காக செஞ்ச விஷயம். அதனால நய பைசா போதும் கிடையாது.
இது அந்த உடல் எரிச்சா அந்த பாவமும் சேர்ந்து அழியும் அப்படின்னு சொல்றாங்க.
உடல் எரிச்சா உடலை எரிச்சா பாவமும் சேர்ந்து அழியுமா?
எரிச்சா ம் அந்த ஏன்னா பாவம் பண்ண உடல் இது.
பாவம் பண்ண உடம்பா?
அப்படி
யார் பாவம் பண்ண உடம்பு?
நம்ம உடம்ப நம்ம உடம்பு வந்து பாவம் பண்ண உடம்பு, அதனால எரிக்கணும்.
நீ பாவம் பண்ணியா?
எரிச்சாதான் அவங்க செஞ்ச பாவமும் கூட சேர்ந்து அழியும் அப்படின்னு சொல்றாங்க.
உடலு ஒரு நாளும் பாவம் பண்ண போகிறதே கிடையாது. அந்த பாவம் பண்ணுறதுக்கு தூண்டக்கூடிய தூண்டுதலாக யார் இருக்கிறான்னா, உள்ளே இருக்கிற ஒரு பொருள், அதுக்கு பேர் மனம். அந்த மனம் நல்லவனாக இருந்தால் இந்த உடம்பும் நல்லவன் சொல்லுவாங்க. இப்போ உன்னை போய் நல்லவன்றாங்க, எதை வச்சு நல்லவன் சொல்கிறாங்க? நீ போட்டுக்கிற வேஷத்தை பார்த்து சொல்கிறாங்களா, இல்லை உன்னோட நடவடிக்கை வச்சு சொல்கிறாங்களா?
நடவடிக்கை வச்சு.
நடவடிக்கை வச்சு. அந்த நடவடிக்கைக்கு காரணம் உன் உடம்பா உன் மனசா? மனசு தானே. அப்போ பாவமும் புண்ணியமும் யார் பண்ணுறது? மனம் தான் பண்ணுது. அந்த மனம் போயிடுச்சு. இந்த உடலே அதை சுமந்திருந்த ஒரு கூடு, அவ்வளோதான். புரியுதா? அதனால பாவம் பண்ணது மனமும் அதை சுமந்துக்கின்னு வெளியே போயிடும். இது வெறும் கூடு, இது ஒரு காரியம், ஒரு காரியம் ஆகணும். நான் ஊர்லேருந்து அயனாவரத்துலேருந்து இங்கே வரணும்னா எனக்கு ஏதோ ஒரு வாகனம் வேணும், அப்போ தான் நான் அங்கேருந்து இங்கே வருவேன் அப்படின்ற மாதிரி என்னோட செயல்களுக்கு எல்லா பொ ஏதோ ஒரு பொருள் உதவும்னா இந்த உடல் தான். அதனால இது பாவத்துக்கான அறிகுறினா பாவமே இல்லை, இது புனிதமான ஒன்று. ஏன் இது புனிதமான ஒன்று அப்படின்னா, இந்த கூட்டுக்குள்ளதான் இறைவனை குடியிருக்கிறான். வேற இந்த உலகத்துல ஆயிரம் உயிர்கள், கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்குது, எதுக்குமே அதுக்கான தகுதியே கிடையாது. ஒரே தகுதி இந்த ஒரே ஒரு கூட்டு தான் இறைவன் வாழறதுக்கான கோவில். அப்ப இந்த ஒண்ணுது பாவப்பட்ட உடல் இல்லை, இது இது ஒரு கோவில். அதை பயன்படுத்த தெரியாம அதை பாழடைஞ்சு போனது என்னோட தப்பு. அதுக்கான விளைவுகளை நான் அடுத்த பிறகு அனுபவிப்பேன். அப்போ பாவம் பண்ணது மனம் மட்டும்தான், ஒரு நாளும் உடல் தப்பே பண்ணாது.
சாமி, நான் என்னுடைய மூன்றாவது கண்ணை விழிப்படை செய்யணும்னா என்ன பண்ணா? யோக யுக்தி எதுனா இருக்கா?
பண்ணி ட்ரில்லு போட்டுரு, அப்போ ட்ரில் மிஷின் ஒன்று தான்ப்பா.
போட்டுட்டு ஒரு ஓட்டை, மூணாவது கண்ணு திறந்துடும். ஏன் உனக்கு இந்த விபரீத ஆசை? இருக்கிற கண்ணையே ஒழுங்கா பார்க்க முடியல. அதே சரியா தெரியல, நல்லது கெட்டது தெரியல. பார்க்கறதெல்லாம் தெரியலன்னா அது கண்ணு ப்ராப்ளம். நல்லது கெட்டது தெரியலன்னா அது யார் ப்ராப்ளம்? கண்ணோட ப்ராப்ளம், மனசோட ப்ராப்ளமா? மனசோட ப்ராப்ளம் தானே. அந்த மனசுல ஒரு கண்ணு இருக்குதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மனம்ன்றது கண்ணு இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை வழிநடத்த தெரிஞ்சா மூணாவது கண்ணை அப்புறம் பார்க்கலாம். உடலுக்கு ரெண்டு கண்ணுங்கிற மாதிரி மனசுல ஒரு கண்ணுக்குது. அந்த கண்ணு அதுக்கு பேர் தான் பகுத்தறிவுன்னாங்க. வெறும் அறிவால பயன் இல்லை. ஆடுக்கும் அறிவு இருக்குது, மாட்டுக்கும் அறிவு இருக்குது. அது இல்லைன்னா கரெக்டாக இந்த ரூட்ல போய் இருக்கிறதெல்லாம் மேய்ஞ்சிட்டு பொழுது போனோடனே போகுமா? அறிவு அதுக்கும் இருக்கு, ஆனால் பகுத்தறிவு கிடையாது. போன இடம் என் இடம் எனக்கு தெரியாது, உள்ளூர் தான் மேய்வேன். போகிற இடம் என் ஊருன்னு கிடையாது. அது தங்குறதுக்கு ஒரு இடம், அவ்வளோதான். வந்த வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கிற மாதிரி மனுஷனால இருக்க முடியாது. எல்லாத்தையும் பகுத்தறிகிறேன். எனக்கு பிடிச்சிக்குதா எனக்கு பிடிக்கலையா அப்படின்னு பகுத்தறிகிறேன் பாரு, அது பண்ணுற கூத்து சாமி.